இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் மற்றும் எட்டாம் திகதிகளில் கண்கவர் இரத்த நிலவை காணும் அரிய வாய்ப்பு இலங்கையர்களுக்கு கிடைக்கும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் இயற்பியல் துறை தலைவரும் ஆதர் சி கிளாக் நவீன தொழில்நுட்ப நிறுவனத்தின் தலைவருமான பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன தெரிவித்தார். பூமி சூரியனை சுற்றி வரும் பாதையிலும் சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதையிலும் சில நேரங்களில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும். அப்போது சூரிய ஒளி பூமியில் விழுந்தாலும் சந்திரன் மீது விழாது. இதனால் சந்திர கிரகணம் ஏற்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் ஏழாம் திகதி இரவு பதினொன்று ஒன்று மணி முதல் எட்டாம் திகதி அதிகாலை பன்னிரண்டு இருபத்தி இரண்டு மணி வரை, அதாவது எண்பத்தி இரண்டு நிமிடங்கள் முழு சந்திர கிரகணம் தெரியும் என தெரிவிக்கப்படுகிறது. செப்டம்பர் ஏழாம் திகதி பகுதி கிரகணம் இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழிற்கு ஆரம்பமாகி முழுமையான கிரகணம் இரவு பதினொன்று ஒன்றிற்கும் அதிகபட்ச கிரகணம் நள்ளிரவு பதினொன்று நாற்பத்தி இரண்டிற்கும் செப்டம்பர் எட்டாம் திகதி கங்கண கிரகண முடிவு அதிகாலை பன்னிரண்டு இருபத்தி இரண்டிற்கும் பகுதி கிரகண முடிவு அதிகாலை ஒன்று இருபத்தாறிற்கும் கிரகண முடிவு அதிகாலை இரண்டு இருபத்தைந்திற்கும் நிகழும் என வானிலை ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சந்திர கிரகணம் உலக மக்கள் தொகையில் சுமார் எழுபத்தேழு சதவீதத்தினருக்கு முழுமையான அல்லது பகுதி கிரகணமாக தெரியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டுமே ஏற்படும் பல கிரகணங்களைப் போல் அல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த கிரகணத்தை தெளிவாக அவதானிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழு சந்திர கிரகணம் நிகழும் போது பூமி சரியாக சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையே வரும். இதனால் பூமியின் இருண்ட நிழல் நிலவின் மீது முழுமையாக படர்ந்துவிடும். சூரிய கிரகணத்தைப் போல நிலவு முற்றிலும் இருண்டு போகாது. மாறாக பூமியின் வளிமண்டலம் வழியாக சூரிய ஒளி வளைந்து செல்வதால் நிலவு சிவந்த நிறத்தில் ஒளிரும். இந்த சிவப்பு நிறத்திற்கு பின்னால் ரேலே சிதறல் என்ற அறிவியல் நிகழ்வு காணப்படுகின்றது. சூரியன் உதயமாகும் போதும் அஸ்தமிக்கும் போதும் வானம் சிவப்பு மற்றும் செம்மஞ்சள் நிறங்களில் தோன்றுவதற்கும் இதுவே காரணம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி கடந்து செல்வதாலும் பூமியின் இருண்ட நிழல் வழியாக சந்திரன் கடந்து செல்வதாலும் சந்திரன் ஒரு மணி நேரம் இருபத்தி இரண்டு நிமிடங்கள் இருட்டாக இருக்கும் என பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு வரை இலங்கையர்களுக்கு இதுபோன்ற முழு சந்திர கிரகணத்தை காண வாய்ப்பு கிடைக்காது எனவும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். இந்த சிறப்பு அரிய நிகழ்வை பயன்படுத்தி பாடசாலை மட்டத்தில் இரவு வான கண்காணிப்பு முகாம்களை நடத்துவது பொருத்தமானதாக இருக்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.